Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள், சதுர்த்தசி திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு அமாவாசை திதி. சுவாதி நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கு இந்த நாள் மிக உயரிய கை கொடுக்கக்கூடிய பணவரவுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல உச்சகுரு இருக்கக்கூடிய ஒரு சுக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். வீடு சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படியே கை கொடுக்கும். புது வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, டபுள் பெட்ரூம் வீடு, அதை விட கொஞ்சம் பெருசாக போகணும், பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, வேறு வீடு மாறுற அளவுக்கு கொஞ்சம் வசதியும் வந்திருக்குதுங்கன்ற மாதிரியான ஒரு வீடு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வீடு மாற்றம் நினைக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக உண்டு. சொந்த ஊரில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்காக ஒரு மனம் வாங்கக்கூடிய அளவிற்கு வசதிகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. எல்லா நிலைகள்லையும் சிலருக்கு வாகன யோகம் செயல்படக்கூடிய அமைப்பாகவும் இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். சுக அனுபவங்கள், சுக யாத்திரைகள்லாம் இப்போது கிடைக்கும். சிலருக்கு அம்மாவின் ஆதரவுகள் கிடைக்கும். அம்மா வந்து இது வரைக்குமே இந்த சொத்தை எழுதி வைக்க மாட்டேன், அந்த சொத்தை எழுதி வைக்க மாட்டேன், நீ வந்து இதை காலி பண்ணிடுவ, அதை காலி பண்ணிடுவ, அல்லது உண்மையில நம்பிக்கை இல்லை எனக்கு இந்த விஷயத்தில் என்ற மாதிரியாக தாயின் நம்பிக்கையை பெறாத அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் தாய் என்கின்ற தெய்வத்திடமிருந்து ஆசீர்வாதமும் ஆதரவும் அனுகூலங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேஷத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற்போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மூணாம் இடத்துல இன்றைக்கி உச்சகுரு இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மிக அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ஒருத்தர் போய் அறிமுகப்படுத்திக்கணும். ஒரு பெரியவர், ரொம்ப வசதியில் கூட பெரியவர் அல்லது அதிகாரத்தில் பெரியவர், ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரியும், இன்றைக்கி நம்ம அப்படியே இருக்கிறோம், அவர் கொஞ்சம் வசந்துட்டார், இருந்தாலும் பழசை மறக்கலை, போய் கொஞ்சம் ஒரு டக்குன்னு இந்த நான் தாங்க எப்படிங்க எப்படிங்க எனக்கு ஒரு சின்ன ஃபேவர் வேண்டி கிடக்குதுங்க என்கின்ற மாதிரியாக ஒரு உயர்ந்த மனிதரை என்றைக்கு பார்த்து அறிமுகப்படுத்தி கொள்ளலாம் நினச்சிருப்போம் இல்லையா? அதற்கான அமைப்புகள் அத்தனையும் அப்படியே நல்ல விதமாக உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க.
செய்கிற இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழில் அல்லது ஒரு விஷயம் இன்றைக்கு பல்மடங்கு பெருகி நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. இதுவரைக்கும் தம்பி தங்கைகள்கிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரியாக மன மனத்தாங்கல்கள் இருந்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். கலைத்திறமை கொண்டவர்கள் எல்லோருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பணங்காசு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் காசை கண்ணால் கூட பார்க்க முடியல, எங்கே போய் தேடுவேன் பணத்தைன்னு அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும். இந்த இடத்துலேருந்து உழைச்சா உங்களுக்கு உரிய அத்தனை அமைப்புகளும் நல்ல விதமாக இருக்கும் என்கின்ற பண பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணம் வந்துட்டாலே என்ன பிரச்சனை தீரணும்? கடன் பிரச்சனை தானே தீரணும். இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சனாகி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கடனை அடைக்க முடியும் என்கின்ற முதல்ல நம்பிக்கை வரக்கூடிய நாளாக, காசு பணம் வருதோ இல்லையோ பரவாயில்லைங்க, இதில் சம்பாரித்து இதில் அடைச்சிடலாம், இதிலிருந்து வருமானம் வரும், அதிலிருந்து வருமானம் வரும், நான் போட்டிருக்கிற பிளானு கரெக்டு தான், இதை செஞ்சாலே பணம் வந்துடும், இந்த இடத்த முடிக்கலாம், இந்த இடத்த இப்படி பண்ணலாம், இதை இப்படி பண்ணலான்ற மாதிரியாக ஒரு தன்னம்பிக்கை அமைப்புகள், பணம் வருவதற்கான வழிகள் நமக்கு தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக, ஆரம்ப நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நிம்மதியான நாளாக இருக்குங்க. இன்றைக்கி ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கக்கூடிய தன்மை, கணவரை பற்றிய குழப்பங்கள் தீரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று ஏழாம் இடங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்கும், ரொம்ப நிதானமாகவும் இருக்கும். முடிவெடுக்கிற திறன், தைரியம் இன்னைக்கு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த புத்தில் கையை காலை விடுறது கையில் விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, என்னன்னு தெரியாமே ஆரம்பிச்சிடுறதா? முதல்ல அது தெரியணும் இல்லைங்க, நல்லதா கெட்டதான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஆரம்பிப்போம்ட்டு. ஏற்கனவே கொஞ்சம் குழப்ப நிலைகளில் இருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு அது நல்லதா கெட்டதா என்பதில் ஒரு தெளிவுகள் வரக்கூடிய அமைப்பு, அதை செய்யலாம் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. மற்ற பேர் வந்து உங்களை பார்க்குற பார்வையிலே இன்றைக்கி கொஞ்சம் மாற்றம் இருக்கும். என்னப்பா பிரச்சனைலாம் தீர்ந்துருச்சு போல் தெரியுது, ஆள் கொஞ்சம் ஜம்முன்னு இருக்கிற என்கின்ற மாதிரியாக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்கின்ற விதமாக கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு போய்கொண்டிருக்கிறது, போயே விட்டது என்பதை நீங்கள் உங்களை அறியாமலேயே மற்றவர்களிடம் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு போன மாதம் வரைக்குமே நிலைமை சரியில்லைன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு கூட இப்போது வேலை, தொழில், வியாபாரம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் முன்னேற்ற மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு செலவுகள் பயணங்கள் இருந்தாலும் கூட வரவுகளும் அதற்கேற்றாற் போல வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமையும். குருவின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இவர் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, இவர் தான் என்னுடைய டீச்சர், இவர் தான் என்னுடைய ப்ரொஃபஸர், யாராவது ஒருவரை தற்செயலாக அப்படியே பார்த்து அவர் மூலமாக ஒரு பிளஸ்ஸிங் வாங்கிக்கக்கூடிய ஒரு சில சந்தோஷம் வரும் பாருங்க. பெரியவங்களை ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களை தற்செயலாக பார்க்கும்போது அவங்கள காலில் விழுந்து வணங்கி ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரியாக நம்மை விட வயதில் மேம்பட்டவர்கள் நம்ம நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கக்கூடியவங்ககிட்ட இருந்து இன்றைக்கி ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல விதமாகவே கை கொடுக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக இருந்து வந்த பயங்கள்லாம் இப்போ தெளிஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறக்க போகுது. நம்ம என்னங்க, யாரை நம்பிங்க நம்ம பிறந்தோம்? நம்ம கையை நம்பி, நம்ம உழைப்பை நம்பி, நம்முடைய நேர்மையை நம்பித்தான் நம்ம பிறந்தோம் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய தொழில் மீது தனக்கே நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்து பதினோராம் இடங்கள் அதி அற்புத உன்னத அமைப்பை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. பிள்ளைகளை பற்றின ஒரு பெருமை வரும். வியாபாரம் தொழில் இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். இன்றைக்கி பண்ணுற நம்ம பண்ணுற தொழிலை பிள்ளைகிட்ட நம்பி அப்படியே ஒப்படைச்சிட்டு போகலாம்ப்பா, நம்ம பார்க்குறத விட ஒரு பத்து மடங்கு சிறப்பாக தான் செய்யும் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளை பற்றிய ஒரு பெருமித உணர்வு கூட வரக்கூடிய அமைப்பு. என்னப்பா நீ இப்படி சொல்கிற, என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும்ப்பான்ற மாதிரியாக யாராவது குழந்தைகளை பற்றி தவறாக ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி சொன்னால் கூட நம்ம அதை காதில் போட்டுக்காத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்டப்பூர்வமான போராட்டங்கள்லேருந்து வெற்றிகள் கிடைக்க போகுது. ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, அல்லது சொத்து பத்துக்களை பிரிச்சுக்க முடியல, இருந்தும் இல்லாமல் அனுபவிக்க முடியாமல் இருப்பீங்க இல்லையா? ஒரு ஒரு விஷயம் என்கிட்ட தான் இருக்குது, ஆனால் அதை நேரடியாக அனுபவிக்க முடியல, அதில் இப்படி ஒரு தடை இருக்குது, இப்படி ஒரு தடை இருக்குன்ற மாதிரியாக சொந்த வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்னும் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நாட்களுக்குள்ளேயே அந்த அனுபவிக்க முடியாத தடைகள்லாம் அப்படியே விலகக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் இன்றைக்கு மிக வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக இருக்கின்றன. பத்தாம் இடத்துல உச்சகுரு இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள வேலையை மாற்றிடலான்னு நீங்களே கூட நினைப்பீங்க. அங்கிருந்து ஒரு ஆஃபர் வருது, இங்கேருந்து ஒரு ஆஃபர் வருது, ஒரு லெட்ரு போட்டுடலான்னு நினைக்கிறேன், இது போனாலும் பரவாயில்ல, பத்து அதை விட ஒரு பல மடங்கு அல்லது ஒரு மடங்கு இன்றைக்கி வாங்குகிற அமௌண்ட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கிடைக்க போது, ஒரு நல்ல வேலைக்கு போகலான்ற மாதிரியான புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
மஞ்சள் நிறமுள்ள பொருட்களோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இப்போது அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தங்கம் மட்டும் இல்லைங்க, தங்கம், பித்தளை, வெண்கலம், கவரிங் இந்த மாதிரி எந்தெந்த பொருளெல்லாம் மஞ்சள் நிறமாக இருக்கிறதோ அந்த பொருளை செய்கிறவங்க, அந்த பொருளை விற்கிறவங்க, அந்த பொருள் நடுவில் இருக்க நம்ம அதை சுற்றி இருக்கிறது அல்லது அந்த பொருளுக்கு நடுவே நம்ம இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொண்ட இந்த மஞ்சள் நிற சார்ந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றிலிருந்து நல்ல வருமானம் கண்டிப்பாக வருங்க. ஏற்றுமதி இறக்குமதி கூட துளாராசிக்காரர்களுக்கு இப்போது கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்னாளாக அமைஞ்சிருக்குதுங்க. துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள்லாம் கிடைக்கக்கூடிய, அப்பாவை பற்றின கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு இன்றைக்கு ஆன்மீக எண்ணங்கள்லாம் பெரிய அளவில் இன்றைக்கு வரும். குடும்பத்தோடு அப்படியே இந்த ஒரு பத்து நாளைக்குள்ளே குலசாமியை போய் கும்பிட்டுட்டே வரணும்னு சில பேர் முடிவு இன்றைக்கே எடுப்பீங்க. எல்லாரையும் ஒருத்தரை கூட விட்டுறக்கூடாது. அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாரையும், பெத்த பிள்ளைங்க எல்லாரையும் சேர்த்து முடிஞ்சால் மாமனார் மாமியாரை கூட கூப்பிட்டு போயிடலாம். கூட்டிகிட்டு போய் குலசாமிக்கு ஏதோ அதற்கேற்றாற் போல் படையலை வச்சு நல்ல விதமாக சாமி கும்பிட்டு வரலாம். இதற்கடுத்து நம்முடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருது என்கின்ற மாதிரியாக ஒரு புனித பயணம் அல்லது ஒரு குலசாமியோட நேர்ந்து வேண்டுதல், இந்த நேர்த்தி கடன்கள் இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம், அதற்கேற்ற ஒரு ஏற்பாடுகளில் இறங்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னா இளம் தம்பதிகளுக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகி இன்னும் அந்த புத்திரபாக்கியம் கிடைக்கல, ஒருவேளை மருத்துவத்துக்கு தான் போக வேண்டியிருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பெரியவங்ககிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த மாதிரியான இளம் தம்பதிகளுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியம் இன்னும் ஒரு மாதத்திற்குள் உருவாகக்கூடிய, அதற்கான புனிதமான கருவுறுதல் ஆரம்பமாகக்கூடிய முதல் நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள், நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் எட்டாம் இடத்துல உச்சமாகி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? கடந்த காலத்தில் இந்த டெய்லி ட்ரேடிங்னு சொல்லப்படக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணம் அப்படி இப்படி போயிடுச்சுங்கன்றவங்க எல்லாருக்குமே நீண்ட நாள் முதலீடுன்னு சொல்லப்படக்கூடிய லாங் டேர்ம் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு இருபது நாட்களுக்குள்ள ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல விதமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. பன்னிரெண்டாம் இடத்தை இன்றைக்கு உச்சகுரு சுபகுரு பார்க்கின்ற காரணத்தினால வடக்கு வடகிழக்கு திசை நோக்கிய அமைப்புகளிலிருந்தெல்லாம் நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், டிரைவராக இருக்கிறேன், கண்டக்டராக இருக்கிறேன், ரயில்வேல வேலை செய்கிறேன், டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறேன், நானே ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறேன், பஸ் வச்சுருக்கிறேன், கார் வச்சுருக்கிறேன், அட ஒரு பைக்கை வச்சு அதை வச்சு ஒரு டாக்ஸி ஓட்டி பிழைச்சிக்கிட்டு இருக்கிறேங்கன்னு சொல்லக்கூடிய இளைய பருவத்தினருக்கு கூட மிக நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. மாலை ஐந்து மணிக்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய சில நல்ல அமைப்புகளின் மூலமாக முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு உன்னதமான மாற்றங்கள் தெரியக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடத்திலிருந்து உச்சகுரு அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், ராசிநாதனை பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே ராசியும் ராசிநாதனும் வலுவாக இருந்தால் நீங்கள் வலுவாக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் சைடு இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். எந்தெந்த இடத்துலலாம் கொஞ்சம் தாழ்ந்து குனிஞ்சு பயந்து போக வேண்டியிருந்ததோ அந்த இடத்துலலாம் அப்படியே உயர்ந்து தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாள். இன்றைக்கே தலை நிமிர்ந்து எந்திரிச்சிருவீங்க. இந்தந்த இடத்துலலாம் பயந்துக்கிட்டு இருந்தோம், இனிமேலாம் சரியாக வராது, நம்ம பண்ணுறது கரெக்டு தான், ஏதோ நமக்கு கொஞ்ச நாள் கெட்ட நேரமாக இருந்தது, அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அப்படியே குனிஞ்சு போக வேண்டியிருந்தது, இனிமேல் நமக்கு என்ன கவலை, வாங்க பார்த்துக்கலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு மனதுக்குள்ளேயே ஒரு உத்வேகம், புத்துணர்ச்சி, தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். நான் வேடிக்கையாக கூட ஒன்று சொல்லுவேன், ஆயிரம் யானை மனசுக்குள்ளே பூந்துக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு கம்பீரம் முகத்திலும் நடையிலும் அழகாக தெரியக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கேற்றாற் போல உண்டுங்க. எந்த நிலைமையில உங்களுக்கு பிறந்த ஜாதக அமைப்புல கூட ஆறு எட்டு தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட கோச்சாரம் இன்றைக்கு வலிமையாக இருப்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவன அமைப்புகள் நல்ல விதமாக அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வியாபாரம் பண்ணலாமா, தொழில் பண்ணலாமா, வேலை பண்ணலாமா, தைரியமாக வேலையை விட்டுட்டு இன்னொரு தொழில் பண்ணலாமா, சைட்லேயே ஒரு தொழில் பண்ணலாமா, வேலை பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கட்டும், சைடு தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓய்வு நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், பத்து மணி நேரம் வேலை செய்கிறோம், வீட்டுக்கு வந்தவொன்னே சும்மா தானே இருக்கிறோம், இதை ஒரு தொழில் பண்ணலாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒன்று பண்ணலாம், நேரடியாக ஒன்று பண்ணலாம். இந்த மாதிரியாக வருமானத்தை கடந்த ரெண்டு வருஷமாக கொஞ்சம் அப்படியே டல்லடிச்சு போன வருமானத்தை எப்படி பெருக்குவது என்கின்ற அமைப்புகள், அதற்கான ஆய்வுகளில் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் கண்டிப்பாக அமையும். வீடு வாங்குறத பற்றின எண்ணங்கள் வரும், ஒரு கார் வாங்குறத பற்றின எண்ணங்கள் வரும், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், அல்லது இதில் முதலீடு பண்ணலாம் அதில் முதலீடு பண்ணலாம் என்பது மாதிரியான எதிர்காலம் சிறப்பாக இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை அப்படியே மனம் கவர்ந்து கொள்ளக்கூடிய, மனம் அடையாளம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் அப்படியே அபரிவிதமாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம், நம்ம உடம்பை பற்றி இனிமேல் கவலை இல்லைன்ற மாதிரியான ஒரு உற்சாகம் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியை உச்சகுரு பார்க்கக்கூடிய, எதிலும் இருந்து வெளியே வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். மன அழுத்தம் இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையாக இருக்கிறது என்பது தான் உண்மை. ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எண்பது சதவீதம் பேர் இளைய பருவத்தினர், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே எதை செஞ்சால் இது சரியாக நடக்கும், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, அம்மா கிட்ட சொல்லலாமா அப்பா கிட்ட சொல்லலாமா, கணவன்கிட்ட சொல்லலாமா மனைவி கிட்ட சொல்லலாமா, காதலன்கிட்ட சொல்லலாமா காதலிக்கிட்ட சொல்லலாமா, நண்பர்கிட்ட சொல்லலாமா, இந்த மாதிரி எந்த தோளில் சாஞ்சிக்கிட்டால் ஆறுதல் கிடைக்கும் என்கின்ற மாதிரியாக அடுத்த தோளை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பில் தான் இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினர் இருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே ஓரளவிற்கு பரம்பொருள் உங்களை கைவிட மாட்டார், கவலைப்படாதீங்க. இந்த சுச்சுவேஷன் ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ டக்குன்னு வெளியே போயிடும் என்கின்ற மாதிரியான ஆறுதல் சொல்லக்கூடிய விதமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபாரத்திலேயோ தொழிலையோ வேலையிலையோ நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ரத்தின சுருக்கமாக ஒரு சின்ன கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆனால் பெரிய விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. ஐயா, அந்த பங்கு வர்த்தகம்னு சொல்கிறாங்கல்ல, நிறைய பேருக்கு அது தெரியாது, நிறைய பேருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு லெவலில் ஒரு இந்த மாதிரியான ட்ரேடிங்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பங்குகளை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய அல்லது பங்குகளில் நீண்டகால முதலீடுகள் செய்யக்கூடிய அந்த ஷேர் மார்க்கெட்டு யாருக்குங்க ஜாதகப்படி கை கொடுக்கும்? இதுக்கு காரக கிரகம் எது? காரணமான கிரகம்னு சொல்லுவோம். அதாவது இந்த பங்கு வர்த்தகம் நடைபெறுவதற்கு காரணமான கிரகம் எந்த கிரகம் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் அந்த பங்கு வர்த்தகத்தில் அவங்க பெரிய அளவில் கொட்டுவாங்க. ஒரு சிலருக்கு நஷ்டம் வந்துடுதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பத்தாயிரரூபா போடுறாங்க, அடுத்த வருஷம் பார்த்தா நான் ஒரு லட்சம் சம்பாரிச்சிட்டேன்றாங்க. ஒருவர் வந்து நான் பத்து லட்சம் போட்டேன், அந்த பத்து லட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாத போயிடுச்சுங்கன்றாங்க. ஆக யார் தான் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே எந்த நிலைமையில ஜாதகத்தில் இருந்தால் நுழையலாம் என்பது ஒரு கேள்வி. உண்மையை சொல்லப்போனால் பங்கு வர்த்தகத்தில் உங்களுக்கு பணம் வரணும்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் யோக தசாபுக்திகள் நடந்துக்கிட்டு இருக்கணும். அவயோக தசாபுக்திகள்னு சொல்லப்படுறது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் சொல்லிடுவேன். ஆறு எட்டு பன்னெண்டு கூட அப்படியெல்லாம் ஒன்றும் அவயோகம் கிடையாது. ஆறு எட்டு பாபத்துவமாகி இருக்கின்ற நிலைமையில் உங்களுக்கு பணம் போக வேண்டும் என்கின்ற ஒரு விதி இருக்கும்போது இந்த பங்கு வர்த்தகத்தில் இது ஒரு தொழிலில் முதலீடு பண்ணுற மாதிரி தான். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் உங்களுடைய கால்குலேஷன் கரெக்டாக இருந்து இந்த தொழில் நாளை முன்னேறும் என்கின்ற கணிப்புகள் உங்களுக்கு சரியாக அமைந்திருந்து இன்றைக்கு முன்னேறாமல் இருக்கக்கூடிய அந்த தொழில் அந்த நிறுவனத்தின் மீது நீங்கள் அப்படியே முதலீடுகளை செய்கின்ற போது உங்களுடைய கணிப்பும் சரியாகி அந்த நிறுவனத்தினுடைய ஒரு நிர்வாக மாற்றங்கள் நன்றாக இருந்து அந்த நிறுவனம் உயர்வடையும் போது நீங்கள் பெரிய அளவில் இன்றைக்கு பெரிய ஆளாக ஒரு பத்து வருஷம் கழித்து அது ஒரு பெரிய அளவில் இருக்கும், ஒரு வருஷம் கழித்து அது பல மடங்கு பல்கி பெருகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதுதான் வந்து பங்கு வர்த்தகம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு. ஆக உங்களுக்கு பணம் வரணும்னா உங்களுடைய அமைப்புகளில் ஜாதக அமைப்புகளில் தசாபுக்தி அமைப்புகளில் அஞ்சு ஒம்பது பத்துன்னு சொல்லப்படக்கூடிய கேந்திர கோணாதிபதிகளுடைய தசை நடந்துக்கிட்டு இருந்தால் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டுடைய காரண காரக கிரகம் எதுன்னு கேட்டீங்க. முழுக்க முழுக்க புதன் தாங்க. புதன் எவருடைய ஜாதகத்தில் சுபத்துவமாக பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் புதன் என்பது தான் இணையம்.
இந்த இணையம் சார்ந்த விஷயங்கள் தான் இந்த பங்கு வர்த்தகம் போன்ற அமைப்புகள்லாம். செல்ஃபோன் மற்ற மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், ஒருத்தரை பார்க்காமலேயே பணம் அவரோட வியாபாரம் பண்ணுற அமைப்புகள், இதெல்லாமே வந்து புதன் என்கின்ற ஒரு அறிவு கிரகத்தை தான் குறிக்கும். எவர் ஒருவருக்கு புதன் வலுத்திருக்கிறாரோ அவர் நுணுக்கமான அமைப்புல சில விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடியவராக இருப்பார். மேலோட்டமான அறிவை கொண்டவராக இல்லாமல் ஒரு விஷயத்தோடைய அடி ஆழம் வரைக்கும் போய் அப்படியே அலசி ஆராயிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்களுடைய ஜாதகத்திலெல்லாம் புதன் வலுவாக இருக்கும். அப்போ புதன் கேந்திர கோணங்களில் ஆட்சி உச்சம் என்கின்ற அமைப்பாக இருப்பவர்கள், அல்லது புதனே லக்னாதிபதியாக வரக்கூடியவர்கள், அல்லது புதன் மீனத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்த புதன் வந்து ஒரு வித்தியாசமான கிரகங்க. உச்சமாக இருக்கிறத விட நீச்சபங்க ராஜயோகத்தில் இருந்தால் ஒரு துறையில் அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். அதுவும் பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள் அவருக்கு நன்றாக வரும். கன்னி சுபத்துவமாக அடைந்திருந்தாலும், அதாவது கன்னி சுபத்துவம்னா கன்னி என்கின்ற அந்த ராசி வீடு, அந்த வீடு உங்களை ராசியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வீட்டை குரு பார்த்தாலோ அல்லது புதன் பார்த்தாலோ அல்லது சுபகிரகங்களான சுக்கிரன் பார்த்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ கன்னி சுபத்துவமாக இருக்கும்போது ஒருவருக்கு ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இருந்தாலும் யோக தசைகள் நடக்கணுன்றதை மறக்காமல் அந்த இடத்துல ரெண்டாவது தடவையாகவும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துவேன். பணம் வரணும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டோட இலக்கு என்ன? எனக்கு அதில் பணம் சம்பாதிக்கணும். அப்போ பணம் வரணும்னாலே யோக தசைகள் வரணும் இல்லையா? அப்போ யோக தசைகள் நடைபெற்று இந்த கன்னி, மிதுனம், புதன் போன்ற கிரக அமைப்புகள் வலுவாக இருந்து ஒருவருக்கு நல்ல அமைப்புகள் உருவாகும் போது அவரால் ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியுங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு காரணமான கிரகம் புதன் மட்டுமேங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.